நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம்.
ம்.
ஓகேங்களா? இந்த அஞ்சுமே நமக்கு முக்கியம் ரொம்பவே. கரணம் தப்பினா மரணம் சொல்லுவாங்க. மரணத்தையே தடுக்கக்கூடியது இந்த கரணத்துக்கு இருக்கு. நம்ம பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம வழிபாட்டு செய்யும் போது நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே கரையும், குறையும்.
ம்.
கரணம் வந்து எந்த அளவுக்கு நம்ம இயக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையோட உச்சத்துக்கே நம்ம போகலாம். சனி வந்து உங்களுக்கு பாதகாதிபதியா இருந்து 6, 8, 12 மறைஞ்சு இருந்து ஏழரை சனி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா நீங்க இதை பண்ணுங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ஜோதிடர் கஜலட்சுமி மேம் தான் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே மேம், நல்லா இருக்கேன் மேம். பொதுவாக ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க மேம், கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு. அந்த கரணம் அப்படின்னா என்ன, அதை பற்றி ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க மேம்.
கரணம், கரணநாதனை நம்ம பிடிக்கும் போது நமக்கு அடிஷ்னலாக வந்து ஒரு சக்தி கிடைக்கும்.
ம்.
கரணம்ன்றது நமக்கு ஒரு லக்கு மாதிரி, நமக்கு வந்து நம்மளை வந்து இயக்கி கொண்டே இருக்கும் கரணம்.
ம்.
கரணத்தை நம்ம இயக்க இயக்க நம்ம நம்மளுடைய வளர்ச்சி பாதையில போக முடியும்.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி கரணம் தப்பினா மரணம் சொல்லுவாங்க. மரணத்தையே தடுக்கக்கூடியது இந்த கரணத்துக்கு இருக்கு.
ம்.
ஓகேங்களா? பஞ்சபூதத்துல ஒரு அங்கமா வரக்கூடியது கரணம். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம்.
ம்.
ஓகேங்களா? இந்த அஞ்சுமே நமக்கு முக்கியம் ரொம்பவே. திதியை பிடிச்சா விதியை வெல்லலாம்.
ம்.
நட்சத்திரத்தை பிடிச்சா நம்மளுடைய பாவத்தம், நம்ம பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம வழிபாட்டு செய்யும் போது நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே கரையும், குறையும்.
ம்.
திதியை பிடிக்கும் போது விதியை வெல்லலாம்.
ம்.
யோகம், நம்மளுடைய யோகம் என்ன, நாம யோகம் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம இந்த உலகத்துல என்னெல்லாம் அனுபவிக்க பிறந்திருக்கோம் அப்படின்றத அந்த நம்மளுடைய யோகத்தை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
கரணம் நம்மளுடைய எப்பேற்பட்ட இத்தனை நான் சொன்னதுல எதுவுமே நல்லா இல்லைன்னா கூட கரணம் நல்லா இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நம்ம வண்டியை ஓட்டிட்டு போயிடலாம்.
ம்.
அதுதான் கரணம். கரணத்திலேயே நமக்கு கரணநாதன் இருக்காங்க.
ம்.
அப்புறம் கரணத்துக்கு நம்மளுடைய கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகம் கர்ணனுடைய சிம்பிள்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கரணத்தோடைய விலங்கு இருக்குது. இதில் எல்லாத்தையும் நம்மளால் இயக்க முடியலனாலும் ஏதோ 1 2 இயக்கம். அதே மாதிரி கர்ணத்தை இயக்குறோன்ற பேரில் அது உங்களுக்கு பாதகமாக இருந்து நீங்கள் இயக்குனீங்கன்னா அதை நம்ம திருப்பி அடிச்சிரும்.
ம்.
ஸோ நம்ம அது முதல்ல அந்த கரணத்தோடைய கிரகம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது நமக்கு பாதகமாக இல்லாமல் சாதகமாக இருந்துச்சுன்னா அதை நம்ம இயக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைனாலும் இயக்கலாம். எப்படி இயக்கலாம்னா நம்ம அதை பயன்படுத்தாமல் தானம் கொடுத்து இயக்கலாம்.
ம்.
பண்ணும்போது நம்ம அதுலேருந்து பெரிய பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சுக்கலாம்.
Okay ma'am. இப்போ இந்த கரணம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய வகைகள் இருக்குன்னு சொன்னீங்க. அது எத்தனை வகைகள் கரணம் இருக்கு மேம்?
11 கரணம் இருக்குது.
ம். ம்.
ஒவ்வொரு கரணம் ஒவ்வொரு கிரகத்துக்கு உரிய கரணமாக இருக்கும்.
புரியுது.
அந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம அந்த கரணத்தை இயக்கும் போது வரும். இது நிறைய ஜோதிடர் பேசியிருப்பாங்க இதை பற்றி, இருந்தாலும் நானும் சொல்கிறேன்.
ம்.
அது இந்த கரணத்தை இயக்குறது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி படத்தில் பாம்பை வச்சு இயக்குவார்.
ம்.
அவருடைய டைட்டில் சாங்கில் பாம்பு இருக்கும், இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். எஸ்பிபி சார் பார்த்தீங்கன்னா அவருடைய சாங்லேயே வந்து அந்த மோளம் சத்தம் நிறைய அடிக்கும்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஹிட் ஆகிடும்.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்களுடைய கரணம் அது, அவங்களுடைய கர்ணத்தோட இன்ஸ்ட்ருமெண்ட், அவங்களுடைய கர்ணத்தோட விலங்கு.
ஓகே, ஓகே. ம்.
இப்போ சிவகார்த்திகேயனும் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் புலியை வச்சு இது பண்ணியிருப்பார், மான் கராத்தா.
ம். மான் கராத்தே.
அதில் பார்த்தீங்கன்னா அவர் புலியை வந்து காமிச்சிருப்பார்.
ம்.
அது அவருடைய கர்ணநாதன்.
ம்.
அந்த படம் எவ்வளோ ஹிட்டு.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் அவருடைய லைஃபே டேர்ன் ஓவர் ஆச்சு.
ம். ம். ம்.
யோகி பாபு சாரும் பார்த்தீங்கன்னா அவருடைய கரணம் பார்த்தீங்கன்னா கௌரவ கரணம்.
ம்.
எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, பட் ஓரளவுக்கு கௌரவ கரணம். அவர் ஸ்ரீமுஷ்ணம் அடிக்கடிக்கு போயிட்டு வருவார்.
ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி அவர் வராகி அம்மனுடைய வழிபாடு அதிகமாக எடுத்துப்பார். வராகி அம்மனுக்கு ஒரு கோவிலே கட்டியிருக்காரு அவர்.
ம்.
அவருடைய கர்ணத்தை எப்படி இயக்கியிருக்காரு பாருங்க. அவர் அந்த வராகி அம்மன் கோவில் கட்டினதுக்கு அப்புறம் தான் அவர் ஒரு படத்துல ஹீரோவே ஆனார்.
ம்.
ஸோ நம்ம கரணம் வந்து எந்த அளவுக்கு நம்ம இயக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையோட உச்சத்துக்கே நம்ம போகலாம்.
அது ஜாதகம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுமா மேம்?
ஆமாம், அது நம்ம மக்களுக்காக நம்ம சிம்பிளாகவே சொல்கிறேன். இப்போ எல்லாருக்குமே ஆன்மீகத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது.
ம். ம்.
எல்லாருமே வந்து அவங்கவுங்களுடைய ஜாதக பேப்பர் வச்சுருக்காங்க, ஜாதக நோட்டு இருக்குது, ஜாதக பிரிண்ட் அவுட் எல்லாமே வச்சுருப்பாங்க. அப்போ இப்போ எல்லாருமே மொபைல் ஆப்லேயுமே இருக்குது. அப்படி தெரியாதவங்க கூகுள்லேயோ இல்லை ஆப் ஸ்டோரில் போயிட்டு ஜோதிடம் ஃப்ரீ ஜோதிடமில் போயிட்டு உங்களை டேட் ஆஃப் பர்த் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்துடும். அதில் கரணம் இருக்கும்.
ம்.
உங்களுடைய நட்சத்திரம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட திதி தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய நாமயோகம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய கரணம் தெரிஞ்சுக்கோங்க. அதில் எதுவுமே தெரியலனாலும் கரணத்தையாக தெரிஞ்சுக்கோங்க. அதில் கரணமுடைய பேர் இருக்கும்.
ம்.
பவகரணம், வரிசை கரணம், தைத்துளை கரணம், அந்த மாதிரி ஒரு கரணம் இருக்கும். அதில் அந்த கரணம் மட்டும் இருக்கும். அந்த கரணம் எடுத்துக்கோங்க.
ம்.
நீங்கள் கூகுளில் போட்டு அந்த கர்ணத்தோட அதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நான் இப்போ வந்து 11 கர்ணமும் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
அந்த 11 கர்ணத்தோடைய கிரகத்தையும் சொல்கிறேன், அதோடைய உங்களுக்கு விலங்கையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். விலங்கு. ம்.
நீங்கள் அதுக்கு என்ன மாதிரி பொருள் நீங்கள் கொடுக்கலான்றதையும் நான் சொல்கிறேன்.
Okay ma'am.
அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக வந்து இயக்கிட்டு போகலாம்.
ம்.
நீங்கள் சிம்பிளாக இயக்கிக்கலாம்.
ம்.
நம்ம இதுக்காக நிறைய போய் செலவு பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. சிம்பிளாகவே பண்ணுங்கள். நம்ம என்னைக்கு எதை ஒன்று உணர்ந்து செய்கிறோமோ அது நம்ம கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து பவகரணம்.
ம்.
பவகரணத்தோட கிரகம் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். அதோட விலங்கு சிங்கம்.
ம்.
அடுத்தது பாலவகரணம். பாலவகரணத்தோடைய கிரகம் ராகு. அதோட விலங்கு புலி. பாலவகரணத்திலே ரெண்டு இருக்கு. பாலவகரணம் மேல், அதாவது ஜென்ஸுக்கு, பாலவகரணம் ஃபீமேல். இது ஏன் அப்படின்னா கோவில் வழிபாடு மாறும், அதுக்காக பாலவகரணத்துக்கு.
ம்.
அடுத்தது கௌளவகரணம்.
ம்.
கௌளவகரணத்தோடைய அதிபதி சனி பகவான்.
ம்.
அதோடைய விலங்குன்னு பார்த்தீங்கன்னா பன்றி. அதுக்கு தான் நம்ம வராகி அம்மன் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான்.
ம். ஆமா.
ஏன்னா அம்மாவுக்கு வந்து பன்றி முகம் போல இருக்கும், அதுக்காக.
ம்.
அடுத்தது தைத்துளை கர்ணம்.
ம்.
தைத்துளை கர்ணத்தோடைய அதிபதி சுக்கிரன்.
ம்.
அதோடைய விலங்குன்னு பார்த்தீங்கன்னா கழுகு.
ம்.
இப்போ நான் சொல்லியிருக்க விலங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபோனில் டிஸ்பிளே எடுத்து வால்பேப்பராக வச்சுக்கலாம், ஒரு ஃபோட்டோ எடுத்து பிரிண்ட் பண்ணி பர்ஸில் வச்சுக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் ஏதாவது ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கீங்க, ஒரு இக்கட்டான ஒரு விஷயத்தில் இருக்கீங்க, அந்த மாதிரி நேரத்தில் அதை எடுத்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு டக்குன்னு ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
ம்.
அதுதான் கரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வனிசை. வனிசைத்தோடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதோடைய நமக்கு விலங்குன்னு பார்த்தீங்கன்னா காளை மாடு. அடுத்தது பத்திரிகரணம். பத்திரிகரணத்தோடைய கிரகம் வந்து கேது பகவான். அதோடைய விலங்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோழி. பத்திரிகரணத்தோடைய கடவுள்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் தான்.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா சேவல் இருக்கும், அது பத்திரிகரணத்தோடையது.
ஆமா.
அடுத்தது சகுனிகரணம்.
ம்.
சகுனிகரணத்தோடைய அதிபதி சனி பகவான். அதோடைய விலங்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நாய்.
ம்.
அடுத்தது சதுர்பாதம். அதோடைய கிரகம் குரு. அதோடைய விலங்கு நாய். நம்ம இதெல்லாம் நம்ம டெய்லி டே டு டேவே நம்ம பார்க்குறோம். நாய், கழுகு பார்க்க மாட்டோம். சில இதெல்லாம் வந்து நம்ம டே டு டேவே பார்க்குறோம். அடுத்தது நகம். நகமோடைய கிரகம் வந்து ராகு பகவான். அதோடைய விலங்கு பாம்பு.
ம்.
இதெல்லாம் நீங்கள் மொபைலில் எடுத்து பார்த்துக்கலாம், வீடியோஸ்லாம் கூட பார்த்துக்கலாம் நீங்கள். அடுத்தது கிறிஸ்மிசம். இதோடைய கிரகம் வந்து புதன். அதோடைய விலங்கு மண்புழு.
ம்.
மண்புழு ஏன் அப்படின்னா புதன் பகவான். புதன் பகவான் நம்மளுடைய புத்தி, மண்புழு. இந்த கிறிஸ்மிசமாக இருக்கக்கூடியதோடைய யாருக்கெல்லாம் கரணநாதனோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்டாக இருப்பாங்க.
ம்.
புதன் அதிபதியாக வராருல்ல, சயின்டிஸ்டாக இருப்பாங்க. நல்லா படித்த மாதிரி நிறைய டிகிரி வாங்கியிருப்பாங்க. அவங்ககிட்டலாம் பேசி ஜெயிக்கவே முடியாது.
அவங்க அப்படியே 10 கொஷின் கேட்பாங்க. அவங்களாம் வந்து அட்வொகேட்டாக இருப்பாங்க, பூந்து எங்கேயாவது வந்துருவாங்க.
ம்.
அது இதுதான் வந்து விலங்கு கிரகம். இப்போது நான் இத்தனை கரணம் சொன்னேன், இந்த கிரகம் சொன்னேன். நீங்கள் என்ன பண்ணலான்னா, முடிஞ்சால் உங்களுக்கு டெய்லி ஒரு மாதத்துல இந்த மாதிரி கரணம் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு கரணம் வந்து ஒரு நாளெல்லாம் இருக்காது, ஒரு சில மணி நேரம் தான் இருக்கும் நமக்கு. அது முடிஞ்சு முடிஞ்சு வரும். சில ஆப்லலாம் இருக்கும், நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். இல்லை கேலண்டரில் பார்த்தாலும் நமக்கு தெரியும். இது வரப்போ இதுவும் இந்த நாள், இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து வனிசை கரணம் சொன்னேன்.
ம்.
வனிசை கரணமும் ஞாயிற்றுக்கிழமையும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷல்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு சூரியன் ப்ளஸ்ஸாக இருந்தார்னா இயக்குங்க அதை. அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, புதுசாக வால் கிளாக் வாங்கி வீட்டில் மாட்டலாம், புது வால் கிளாக் யாருக்கா தானம் கொடுக்கலாம், புது வாட்ச் வாங்கி கட்டலாம்.
ம். ம்.
அன்னைக்கு ஃபுல்லாமே முழுக்க நீங்கள் வாட்ச் கட்டிக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கோதுமை சார்ந்த உணவை நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து சூரியனுடைய இது. ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸை நீங்கள் வந்து வேர் பண்ணலாம், ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸை நீங்கள் கொடுக்கலாம். அப்புறம் செந்தூரம் வந்து வச்சுக்கலாம். யாருக்கெல்லாம் சூரியன் ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா, இதே மைனஸாக இருந்து அவர் வந்து 6, 8, 12 போய் அவயோகியா வந்து அவருடைய தசா வந்து நமக்கு மாற்றி நடக்குதுன்றப்போ, நீங்கள் இந்த சந்தனத்தை இது செந்தூரத்தை வச்சுக்கிட்டு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வாட்சை கட்டிக்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா நமக்கு பேக் அடிச்சிடும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க தானம் கொடுத்துருங்க. கோவிலுக்கு செந்தூரம் வாங்கிட்டு போய் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தானம் கொடுத்துருங்க. கோதுமை வாங்கிட்டு போய் ஆசிரமம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு 5 கிலோ கோதுமை மாவு, 10 கிலோ கோதுமை மாவு அவங்க டெய்லி அதை சமைச்சு சாப்பிட்ற மாதிரி கொடுங்க.
ம்.
இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய வணிச கரணம் அப்போ செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக கரணம் வந்து இயங்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு கரணமும் வரப்போ, கௌளவ கரணம் வரப்போ, கௌளவ கரணமும் சனிக்கிழமையும் வர நாளில் நீங்கள் ஆரஞ்சு பழம் யாருக்காவது கொடுக்கலாம். சனி பகவானை தொடப்பம்.
ம்.
சனி பகவானாலே கிளீனிங்.
ம்.
பப்ளிக் டாய்லெட் இருக்கா, பப்ளிக் டாய்லெட் கவர்மெண்ட் டாய்லெட் இருக்க பாருங்க, அங்கே போயிட்டு அந்த டாய்லெட்டுக்கு தேவையான க்ளீனிங் மெட்டீரியல்லாம் வாங்கி கொடுங்க.
ம்.
சனி வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்து 6, 8, 12 மறைஞ்சு இருந்து ஏழரை சனி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா நீங்கள் இதை பண்ணுங்க. இல்லை எனக்கு சனி நல்ல இடத்துல இருக்காரு அப்படி நான் அவரை இயக்கணும் அப்படின்னா டெய்லி ஒரு 5 நிமிஷமாக தொடப்பை எடுத்து வீட்டில் பெருக்குங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, 5 நிமிஷமாக தொடப்பை எடுத்து பெருக்குங்க. மாப் போட்டு தொடைங்க. பாத்ரூமை க்ளீனாக வச்சுக்கோங்க. க்ளீனிங் தான், பாத்ரூம் நீங்களே கழுவுங்க, நீங்களே க்ளீனாக வச்சுக்கோங்க. இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சனி பகவான் இயங்குவார். இயங்கும் போது நமக்கு என்னவோ அந்த யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்து சுக்கிரன், இப்போ தைத்தொலை கரணத்துக்கு சுக்கிரன் வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரனால நமக்கு என்ன, பர்ஃப்யூம் தானம் கொடுங்க, பர்ஃப்யூம் அடிச்சுக்கோங்க.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக அவங்களே அடிக்கிறவங்க, அவங்க வந்து அந்த ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கிறத விரும்புவாங்க.
ம்.
தைத்துளை கரணக்காரங்க, சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஒரு 100 ரூபா ட்ரெஸ் போட்டால் கூட ரொம்ப ஸ்டைலிஷாக பண்ணணும்னு நினைப்பாங்க. ரொம்ப லக்ஸரியாக இருக்கணும்னு விரும்புவாங்க. அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கவங்க எல்லாருக்குமே.
ம்.
அவங்கள என்ன பண்ணலன்னா அது வந்து மறைஞ்சு இருந்தது அப்படின்னா தானம் கொடுங்க.
ம்.
இல்லை அவங்க நம் ப்ளஸ்ஸாக இருக்குன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஸ்வீட் சாப்பிடுங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க.
ம்.
இதெல்லாம் வந்து சுக்கிரன். அந்தந்த இப்போ நான் சொன்னேன், இப்போ ஒரு ஒரு கரணம் சொன்னேன், ஒரு ஒரு கிரகம் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தை நீங்கள் இயக்குங்க.
ம். ஆமா. ம்.
இயக்கும் போது நமக்கு நல்லதே நடக்கும். இப்போ அந்த விலங்கு சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த விலங்கு இப்போ நாய் சொல்லியிருக்கேன், மண்புழு சொல்லியிருக்கேன். இது எல்லாமே மண்புழை பாருங்க, நாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, பிஸ்கெட் வாங்கி போடுங்க. யானைக்கு போய் நம்ம செய்ய முடியாது. கோவிலுக்கு போறீங்க பற்றி அப்போ வாழைப்பழம் வாங்கிட்டு போய் கொடுங்க. யானையோட பாகன் இருக்கார் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அவரோட முடிஞ்சால் ஒரு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு அப்போ யானைக்கு ஃபுட்டு கொடுக்குறதப்போ அவருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணி பணம் கொடுக்க சொல்லுங்கள்.
ம். ம்.
இல்லை அப்படின்னா நீங்கள் மொத்தமாக வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அப்பப்போ யானைக்கு என்ன தேவையோ அதை கொடுங்கன்னு சொல்லிடுங்க. இல்லை பாகனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா அவர் தான் அவர் பராமரிக்கிறாரு, அதை பண்ணலாம்.
ஆமா.
நம்ம கழுகுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஏதாவது ஜூ அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு சிங்கம், புலி, கழுகு இதுக்கு எல்லாத்துக்குமே அங்கேயுமே நம்ம பப்ளிக் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம்.
ம்.
கவர்மெண்ட் ஜூலையுமே கொடுக்கலாம், இல்லை அமௌண்ட்டு கொடுக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி கொடுத்து அதை பராமரிக்கிறதுக்கு பண்ணுங்கள். ஸ்டிக்கர் வச்சுக்கோங்க, மொபைலில் வால்பேப்பர் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வைக்கும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக கரணநாதனை இயக்க முடியும். கரணநாதனை இயக்குங்க. அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இன்னல்கள் போய் உங்களுக்கு எல்லா வெற்றியுமே கிடைக்கும். உடனே இன்னைக்கு பண்ணி நான் 2 நாள் கரணநாதனை வழிபட்டுட்டேன், இயக்கிட்டேன், எனக்கு 3வது நாள் வெற்றி கிடைக்குமான்னு கேட்கவே கேட்காதீங்க. நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறது இதுதான். கரணநாதை இயக்கிட்டே வாங்க, நீங்கள் எதிர்பாராத வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா மேம். உங்களுடைய நேரம் ஒதுக்கி நிறைய தகவல்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.